உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிங்கை ரமணா வழக்கறிஞர் ராசியின் சார்பாக MRP group Vijay கொண்டாங்கப்பா. சிங்கை ரமணா மெடிக்கல் டிக்கெட் போயிட்டு இருந்தீங்களா? ரைட்டு, வாழ்த்துக்கள் முன்னாடி வந்ததுக்கு. வெள்ளலூர் நாடு கல்லாவதிப்பட்டி KPR Kannan Ramayi காலை கண்ணன் குமார் KPR Kumar அவரது கண்ணன் ராமாயி காலை. கட்டுக்குடிப்பட்டி செல்வநாயகர் மெடிக்கல் செக்கப் போயிட்டீங்களா? கட்டுக்குடிப்பட்டி கல்லம்பட்டி சாகாரன் போங்க வாடிவாசல்டா. சீட்டினை கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சுள்ளாம்பட்டி மாணிக்கம் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மாணிக்க தேவர் அவர்கள் ஏஎல் நாச்சியார் குரூப் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சுள்ளாம்பட்டி ராமலிங்கம் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஒன்பதாவது நிகழ்ச்சியாக we Malampatti Keerthana காலை சோளம்பட்டி தங்க நினைவு மெடிக்கல் செக்கப் போயிருங்க. 10வது சுற்று நிகழ்ச்சியாக CTL Tirupati அவர்களை SVG இணைந்த செல்வங்கள் மெடிக்கல் செக்கப் போயிருங்க. 11வது சுற்றாக தேனி அந்த மாடு அதை எதிர்த்து விளையாட புதுகை பயமறியா தம்பிகள் 11வது சுற்று ரெடியாக்கிங்க. 12வது சுற்று கோட்டந்தாம்பட்டி கதிர்காலை PMK Muthalamman குழு காவல்துறை பல்லவட்டி அவர்கள் சார்பாக.
அவன் இறங்கல. ஆ இதுவானே? ஆமாம், 5 நினைக்கிறேனே.
சீட்டினை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாக கைதட்டுங்கள். சீட்டியடிங்க, ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள். சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. குமரேசன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சுள்ளாம்பட்டி மாணிக்கத்தேவர் ஏஎல் நாச்சியார் குருசுக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீகம்பட்டி குமரேசன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சுள்ளாம்பட்டி ராமலிங்கம் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சரி, நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காயப்பட்டுச்சுன்னா மெடிக்கல் டீம் போயிடணும். சீட்டியை நீங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சுள்ளாம்பட்டி மாணிக்க தேவருக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மனுக்கு குழுவுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
தம்பி தம்பி, அந்த அண்ணே பச்சை கலர் வேஷ்டி, அந்த சப்குரு கம்பவுண்ட் உட்காருங்க.
அண்ணே கமிட்டி எல்லாம் கொஞ்சம் உட்காருங்க. நம்ம மாதிரி தான் விளையாடுது. வீரர்கள் நம்ம வீரர்கள், மாடு நம்ம வீரர்கள், கமிட்டி எல்லாம் கொஞ்சம் உட்காருங்க.
சரி, நீங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
பிடாரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மாணிக்க தேவர் அவரது ஏஎல் குரூப் நாச்சியார் காளையா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். Last for 5 minutes.